கதை கேட்கலாமா வாங்க. ஒரு மனிதன் இருக்கான். அந்த மனிதனை வீடு, வேலை எல்லாவற்றையும், தன்னம்பிக்கை எல்லாவற்றையும் இழந்தவனாய் அவன் காணப்பட்டு ஒரு மரத்தின் கீழே வந்து உட்கார்ந்துருந்தான். அந்த மரத்தின் கீழே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு பறவை கால் வந்து இன்சூர் ஆகி வந்திருக்கு அந்த காலில். ஆனால் அந்த பறவை என்ன பண்ணுதுன்னா ஏதோ ஒன்று தேடுது, அதை அவன் கவனிக்கிறான். அப்போ இது என்ன தேடுது அப்படின்னு பார்க்கும்போது உணவை தேடிக்கொண்டிருக்க அந்த பறவை. அந்த பறவை விட்டு கொடுக்கவே இல்லை, தன்னம்பிக்கை அதை விட்டு கொடுக்கவே இல்லை. வலிச்சாலும் உணவு வேணும், அந்த உணவை சாப்பிடுது. அப்போ இந்த மனிதன் அதை பார்த்து உணவு அந்த பறவைக்கு கிடச்சிருது. இதை பார்த்தோன்னா அவன் ஆச்சரியப்பட்டுட்டு அவன் நினைக்கிறான் மனசுல, இந்த பறவைக்கு ஆண்டவர் அழகாய் போஷிக்கிறாரு, அப்போ என்ன ஆண்டு என்ன பண்ணுவார், என்னை போஷிப்பாருன்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு அவன் எழுந்தான். அந்த இடத்த விட்டு எழுந்து, நான் போகிறேன், நீ வேலை செய்கிறேன், இனி நான் என்ன பண்ணுறேன், என் மேல் நம்பிக்கை நான் வைக்கிறேன்னு சொல்லி அந்த மனிதன் எழுந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு வேதம் அழகாய் சொல்லுகிறது, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்க, அது எதுவுமே சேர்த்து வைக்கிறது கிடையாது, ஆனால் பரமபிதா அதை பிழைப்புட்டுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஆகாயத்து பறவைகளை விட நம்ம விசேஷம் உள்ளவர்களா, மனிதனாக இருக்கிற நம்ம விசேஷம் உள்ளவர்கள். ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவாரு, நம்மளை பிழைப்பூட்டுகிறவராக இருக்கிற. இன்னைக்கு எல்லாவற்றையும் நீங்கள் இழந்தவர்களா உட்கார்ந்து இருக்கலாம், எல்லாமே முடிஞ்சிச்சு, என் நம்பிக்கை அவ்வளோதான் நீங்க சொல்லலாம். ஏன் ஆண்டவர் உங்க நம்பிக்கையை இன்னைக்கு துளிர பண்ணுகிறவரா இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த குருவியை போல இந்த பறவை கால் இதானா கூட பரவாயில்லன்னு சொல்லி தன்னோட சேக்கையை அதை தேடும் போது இன்னைக்கு ஆண்டவர் இந்த சின்ன சின்ன பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் குட்டி குட்டி எறும்புகளுக்கு ஆண்டவர் போஷித்தார் அப்படின்னா உங்களை போஷிக்கிறதுக்கு அவர் நிச்சயமா இருக்கிறார். ஆமீன் சொல்லுவோமா?